நாம் அனைவரும் ஒரு சமயத்தில் தனிமையை அனுபவித்திருக்கிறோம். ஆனால் நீண்ட கால தனிமை மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கலாம். இந்த வீடியோவில் தனிமையின் முக்கிய காரணங்கள், அதன் மனநலத்தை பாதிக்கும் விதம் மற்றும் அதை எதிர்கொள்வது எப்படி என்பதை காணலாம். தனிமைக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, சமூக இணை. மூன்று, சமூக ஊடகப் பழக்கம். ஆன்லைனில் மட்டுமே காலம் தொடர்ந்தால் அது மன அழுத்தத்தை ஸ்ட்ரெஸ் உருவாக்கும். மன அழுத்தம் சில முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தும். மனச்சோர்வு, கவலை, தூக்கமின்மை, உடல் நலக் குறைபாடுகள். மன அழுத்தம் மற்றும் தனிமை ஒருவருக்கொருவர் இணைந்து மனநலத்தை பாதிக்கும் என்பதில் அறிவியல் ஆராய்ச்சிகள் உறுதி செய்கின்றன. தனிமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் சில பயிற்சிகள். ஒன்று, சமூக தொடர்பு அதிகரிக்கவும். நண்பர்கள், குடும்பத்துடன் நேர்முக சந்திப்பு. இரண்டு, தினசரி உடற்பயிற்சி, நடைபயிற்சி, யோகா, தியானம். மூன்று, மன வலிமை பயிற்சி, மனக்காட்சி, நன்றி குணம், நேர்மறை சிந்தனை.